சென்னை மெரினா கடற்கரையில் தான் சந்தித்த அவமானம் மற்றும் வலியை ஒரு திரைப்படத்திற்கு காட்சியாக அமைத்த கவிஞர் கண்ணதாசன். அந்த காட்சிக்காக ஒரு தத்துவ பாடல் பிறந்த கதை. அது என்ன பாடல் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் தனது பாடல்கள் மூலம் சாதித்த கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சினிமாவில் பாடல் எழுத வாய்ப்பு தேடி சென்னை வந்து சோற்றுக்கே வழி இல்லாமல் இருந்தபோது மெரினா கடற்கரையில் தான் சந்தித்த வலியையும் வேதனையும் அவமானத்தையும் ஒரு திரைப்படத்திற்கு காட்சியாக வைத்து அந்த காட்சிக்கு ஒரு பாடலையும் எழுதியுள்ளார். தமிழ் சினிமாவில் தனது பாடல் வரிகள் மூலம் இன்றும் மக்கள் மத்தியில் நிலைத்திருக்கும் கவிஞர்தான் கவியரசர் கண்ணதாசன். கிளாசிக் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள இவர் சோகம், மகிழ்ச்சி என மனிதனின் அத்தனை உணர்வுகளுக்கும் தனது வரிகளால் உயிர் கொடுத்துள்ளார். அதேபோல் அவர் எழுதும் பாடல்களுக்கு தனது சொந்த வாழ்க்கையில் சந்தித்த அனுபவங்களை பயன்படுத்திக் கொள்வது கவிஞர் கண்ணதாசனின் வழக்கம். அந்த வகையில் தான் வறுமையில் இருந்த காலகட்டத்தில் தான் சந்தித்த வலியை உணர்த்துவதற்காக ஒரு பாடலை எழுதி அதில் தன்னைப் போலவே ஒரு நடிகரையும் நடிக்க வைத்துள்ளார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். தமிழ் சினிமாவில் பாடலாசிரியராக சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சென்னை வந்த கவிஞர் கண்ணதாசனுக்கு போதுமான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இதனால் ஒருவேளை சோற்றுக்கே வழியில்லாமல் அலைந்து கொண்டிருந்திருக்கிறார். அந்த காலகட்டத்தில் ஒரு நாள் இரவு மிகுந்த பசியுடன் சென்னை மெரினா கடற்கரையில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்த கவிஞர் கண்ணதாசனை ஒரு போலீஸ் அதிகாரி வந்து எழுப்பியுள்ளார். இங்கு படுக்கக்கூடாது என்று சொல்ல, ஐயா, நான் வேலை தேடி சென்னை வந்தேன், ஆனால் எனக்கு இங்கு யாரையும் தெரியாது, அதனால் இங்கு படுத்திருக்கிறேன் என்று கூறியுள்ளார் கவிஞர் கண்ணதாசன். இதை கேட்ட போலீஸ் அதிகாரி, யாரையும் தெரியாம எதுக்கையா இங்கே வந்த, இங்கு படுக்கக்கூடாது, அப்படி படுக்க வேண்டுமென்றால் எனக்கு இருபத்தைந்து பைசா கொடு என்று கேட்டுள்ளார் அந்த போலீஸ் அதிகாரி. இதை கேட்ட கவிஞர் கண்ணதாசன் தனக்கே உரிய கவிதை நடையில், என்னை வெட்டி போட்டாலும் என்னிடம் ஒரு பைசா கூட இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்படியென்றால் இங்கே படுக்காதே என்று அந்த போலீஸ் அதிகாரி அவமானப்படுத்தி விரட்டி அடித்திருக்கிறார். இந்த நிலையில் கவிஞர் கண்ணதாசன் மெரினாவில் இருக்கும் காந்தி சிலை வரை நள்ளிரவில் நடந்தே வந்துள்ளார். அதன் பிறகு பல முயற்சி மற்றும் போராட்டங்களை அடுத்து சினிமாவில் வாய்ப்பு கிடைத்து பாடலாசிரியராக மாறிய கவிஞர் கண்ணதாசன் தான் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் திரைப்படம் தயாரிக்க முடிவு செய்கிறார். அவர் தயாரித்த அந்த திரைப்படத்தில் அவர் சந்தித்த வலியையும் அவமானத்தையும் ஒரு காட்சியாக மாற்ற நினைத்த கவிஞர் கண்ணதாசன் அதற்காக ஒரு பாடலை எழுதி முடிக்கிறார். அந்த பாடலை சென்னை மெரினா கடற்கரையில் மாலையில் படமாக்க வேண்டும். ஆனால் அனுமதி நள்ளிரவில் கொடுக்கப்படுகிறது. நள்ளிரவு என்றால் மெரினாவில் கூட்டம் இருக்காதே என்று யோசித்த கவிஞர் கண்ணதாசன் தன்னிடம் வேலை பார்க்கும் அனைவரையும் மெரினாவிற்கு அழைத்துச் சென்று பார்வையாளர்கள் போல் அமர வைக்கிறார். அதேபோல் தன்னிடம் இருந்த இருபது கார்களையும் மெரினா கடற்கரையை பார்க்க வந்த மக்கள் பயன்படுத்துவது போல் செய்துவிட்டு ஷூட்டிங்கை தொடங்கியுள்ளார். அப்போது படமாக்கப்பட்ட இந்த பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் இன்னும் ஒரு தத்துவ பாடலாகவே மக்கள் மத்தியில் நிலைத்திருக்கிறது. இந்த பாடல்தான் ஜெமினி கணேசன் நடிப்பில் வெளியான சுமை தாங்கி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம், உருகி ஓடும் மெழுகை போல ஒளியை வீசலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் தெய்வமாகலாம் என்ற சூப்பர் ஹிட் தத்துவ பாடலாகும். இந்த பாடலை பாடியவர் பிரபல பின்னணி பாடகர் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர்கள் மெல்லிசை மன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதனும் டி கே ராமமூர்த்தி அவர்களும். இந்த பாடல் இடம்பெற்ற சுமைதாங்கி என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் வறுமையில் சந்தித்த வலி, வேதனை, அவமானம் இவற்றையெல்லாம் தன் தத்துவ பாடலில் கூறிய அந்த தத்துவ பாடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு பிரபலத்தின் சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.